கோவை பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பாஜகவினர் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பாஜக பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல் சார்பாக கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் அவர்களின் அறிவிப்பின்படி இன்று காலை கோவை பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டலுக்கு உட்பட்ட தொப்பம்பட்டி பகுதியில் உள்ள அருள்மிகு சஞ்சீவி ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் நந்தகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கோவை பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் கோயில் வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வெள்ளிங்கிரி, மாநில விருந்தோம்பல் பிரிவு செயலாளர் மரகதம், பொதுச் செயலாளர்கள் வசந்தகுமார், ஸ்ரீராம், பொருளாளர் தன்ராஜ், துணைத் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் ஸ்ரீதேவி, செல்வகுமார், முருகேஷ், சந்தோஷ் மற்றும் பிரகாஷ் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல் சார்பாக பாரத பிரதமர் 75வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு பல நிகழ்ச்சிகள் செய்யப்பட்டது. அதில் சிறப்பு பூசை செய்தோம், மரக்கன்றுகள் நடவு செஞ்சோம். அதாவது பாரத பிரதமர் ஏழையாக இருந்த குடும்பத்தில் இருந்து ஒரு 140 கோடி மக்களுக்கு ஒரு பிரதமராகி அதை விட கூட மேலாக உலக நாட்டினுடைய தலைவராகவும் போற்றப்படுகிறது. அவ்வளவு வல்லரசாக இருக்கிறார். இன்னும் 40 ஆண்டு காலம் அவர் பிரதமராக இருப்பார் என்ற நம்பிக்கை பிஜேபியினுடைய அனைவருக்கும் மனதிலையும் நிறைந்திருக்கிறது. வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சி பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல சார்பாக இன்று நமது பாரத பிரதமரோட 75வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை முதல் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று இன்னைக்கு சிறப்பு பூஜை நமது ஆஞ்சநேயர் கோயிலில் நடைபெற்றது மற்றும் இன்று மரக்கன்று நடப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் அவர்கள் இன்னும் பல நூற்றாண்டுகள் வாழ வேண்டும் என்று நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்து.